May 1ஆம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இதன் வரலாறு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்துதான் தொடங்குகிறது.
உழைப்பு இந்த சொல்லை நீக்கிவிட்டால் பூமி பந்தின் சுழற்சியும் நின்று போகும். உழைப்பால் உலகை உயிர்ப்பிக்கும் தொழிலாளர்களுக்கான தினம் மே 1. 1886ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோ நகரில் 8 மணி நேர வேலை என்ற கோரிக்கையை முன்வைத்து தொழிலாளர்கள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. இந்த போராட்டத்திலும் தொடர்ந்து நடத்தப்பட்ட இயக்கங்களிலும் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். சர்வதேச அளவில் 8 மணி நேர வேலை நேரம் என்கிற கோரிக்கை வலுப்பெற அடி உரமாய் இருந்தது இந்த போராட்டம். இதன் பிறகே அமெரிக்காவிலும் பிற நாடுகளிலும் 8 மணி நேர வேலை என்பது சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டது. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் தொடர்ந்து தொழிலாளர்கள் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தின் மையமாகவே மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இன்றும் தொழிலாளர் சமூகம் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்படி முன்வைக்கப்படும் அனைத்து போராட்டங்களுக்கும் தாய் போராட்டமாக மாறி நிற்கிறது மே தினம்.